கிருஷ்ண விஜயத்துல ஒரு அற்புதமான கதை வரும். கிருஷ்ணரும் ராதையும் நடந்து வராங்க. எய்தாப்புல ஒரு அரக்கன் வந்து நிக்கிறான். பிரம்மாண்டமான ஒரு உருவத்துல ஒரு அரக்கன் நிக்கிறான். ராதை அவனை பார்த்து பயப்படுறாங்க, அலறாங்க. அவங்க பயப்பட பயப்பட அந்த அரக்கன் வளர்ந்துகிட்டே வர்றான், பெரிதாகிக்கிட்டே வர்றான். இப்ப கிருஷ்ணர் அந்த அரக்கனை பார்த்து சிரிச்சாராம். அவர் சிரிக்கும் போது அரக்கனினுடைய உயரம் குறையுது. அவனை பார்த்து தைரியமாக கண்ணோடு கண் பார்த்து கேட்டார், நீ யார் அப்படின்னார். அந்த அரக்கனுடைய உயரம் குறைந்தது. உன்னை பார்த்து எனக்கு பயம் இல்லைன்னாரு. அரக்கனுடைய உயரம் இன்னும் குறைந்தது. தன்னுடைய ஆயுதமான தன்னுடைய பலமான புல்லாங்குழலை எடுத்து கிருஷ்ணர் வாசிக்க தொடங்கினார். அந்த அரக்கன் சிறிதாகி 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 கடுகாகி போனான். கிருஷ்ணர் அவனை எடுத்து சம்ஹாரம் செய்தார்னு கிருஷ்ண விஜயத்துல ஒரு கதை வரும். இது சாதாரண கதை மட்டும் இல்லைங்க. அந்த அரக்கன் யார் தெரியுமா? நாம் எதிர்காலத்தை பற்றிய பயம், நம் வாழ்க்கையை பற்றிய பயம். நாம் பயப்பட பயப்பட அந்த அரக்கன் வளர்ந்து கொண்டே போவான். அதை பயப்படாமல் யார் ஒருவர் புன்னகையோடு சந்திக்கிறாரோ, யார் ஒருவர் கேள்விகளோடு சந்திக்கிறாரோ, யார் ஒருவன் அந்த புல்லாங்குழல் போன்ற தன் திறமைகளோடு இந்த வாழ்க்கை என்கிற பயத்தை சந்திக்கிறார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையை வெல்கிறார்கள் என்று கிருஷ்ண விஜயத்தில் கிருஷ்ணர் கற்றுக் கொடுக்கிறார்.